வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, அம்மன் 108 போற்றி மந்திரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஓம் சக்தி போற்றி, பராசக்தி போற்றி, ஆதிசக்தி போற்றி, கிரியாசக்தி போற்றி, ஞான சக்தி போற்றி, திரிபுர சுந்தரி போற்றி, லலிதாம்பிகை போற்றி, ராஜராஜேஸ்வரி போற்றி, அன்னையம்மன் போற்றி, காளியம்மன் போற்றி, மாரியம்மன் போற்றி, காமாட்சி அம்மன் போற்றி, மீனாட்சி அம்மன் போற்றி, விசாலாட்சி அம்மன் போற்றி, ரேணுகாம்பாள் போற்றி, மகாசக்தி போற்றி, காளிகாம்பாள் போற்றி, பவானி அம்மன் போற்றி, சகம்பரி அம்மன் போற்றி, உச்சி பிள்ளையார் தாயே போற்றி, கருமாரி அம்மன் போற்றி, பொற்கால் அம்மன் போற்றி, கங்கை அம்மன் போற்றி, காமதேனு தாயே போற்றி, மகாலட்சுமி அம்மன் போற்றி, சரஸ்வதி தாயே போற்றி, வனதுர்கையே போற்றி, சந்திரகலை அம்மன் போற்றி, அஷ்டலட்சுமி அம்மன் போற்றி, நவராத்திரி நாயகியே போற்றி, சக்தி பீட நாயகியே போற்றி, பஞ்சபூத நாயகியே போற்றி, ஆதிபரா சக்தியே போற்றி, மகாதேவி போற்றி, மோகினி ரூபியே போற்றி, ஞான ரூபிணியே போற்றி, சர்க்குண ரூபிணியே போற்றி, உலக மாதா போற்றி, ஜகத் ரட்சகியே போற்றி, புவனேஸ்வரி அம்மன் போற்றி, சௌபாக்கிய தாயே போற்றி, புத்தி சுத்தி தரும் தாயே போற்றி, விஷநோய் நீக்கும் தாயே போற்றி, கருணை அளிக்கும் தாயே போற்றி, கோபமில்லா தாயே போற்றி, அன்னதான தாயே போற்றி, தாயே வந்தவளே போற்றி, வேதமாகி நின்றவளே போற்றி, யாகமாய் நிற்பவளே போற்றி, சக்தியாய் தோன்றியவளே போற்றி, கோமாதா ரூபம் போற்றி, மந்திர வடிவாய் போற்றி, எந்திர நாயகியே போற்றி, சகல தேவதைகளுக்கும் வழிபடும் தாயே போற்றி, ரிஷிகளுக்கும் முக்தி போற்றும் தாயே போற்றி, தேவதைகள் தினமும் நமஸ்காரம் செய்யும் தாயே போற்றி, ரகசிய வழிபாட்டின் தாயே போற்றி, முக்தி தரும் தாயே போற்றி, பாவநாசி தாயே போற்றி, வீடு தரும் தாயே போற்றி, எளிதில் வரம் தரும் தாயே போற்றி, பசு மது சக்தி தரும் தாயே போற்றி, ஆசிகள் அளிக்கும் தாயே போற்றி, குருவாக விளங்கும் தாயே போற்றி, சக்தி தரும் தாயே போற்றி, இச்சை முற்றும் தாயே போற்றி, சமயம் கடந்து நிற்கும் தாயே போற்றி, அகண்டம் ஆனந்தம் தரும் தாயே போற்றி, அழிவற்ற ஆனந்தம் தரும் தாயே போற்றி, சிவசக்தி ரூபமே போற்றி, திரிகுண ரூபமாய் விளங்கும் தாயே போற்றி.
பூரண தாயே போற்றி. ஆதிபரா சக்தியே போற்றி. சகல வீடுகளையும் காக்கும் தாயே போற்றி. வீட்டுக்கு நன்மை தரும் தாயே போற்றி. இல்லத்தின் ஆனந்தம் தரும் தாயே போற்றி. திருமகளாக வீற்றிருக்கும் தாயே போற்றி. விளக்காய் தீ எரியும் தாயே போற்றி. அறிவின் வெளிச்சம் தரும் தாயே போற்றி. தூய்மையை தந்தாயே போற்றி. சூழ்நிலை காக்கும் தாயே போற்றி. பசுமை தரும் தாயே போற்றி. மழை தரும் தாயே போற்றி. வளம் தரும் தாயே போற்றி. வயல் காக்கும் தாயே போற்றி. விதை காக்கும் தாயே போற்றி. வாழ்வின் துணை தாயே போற்றி. நம்மை வழிநடத்தும் தாயே போற்றி. பிள்ளைகளுக்கு அறிவு தரும் தாயே போற்றி. தாய் தந்தைக்கு ஆரோக்கியம் தரும் தாயே போற்றி. குடும்ப ஒற்றுமை தரும் தாயே போற்றி. கணவன் மனைவிக்கு நல்ல